Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to LathaKavivlog. So இன்றைக்கி எங்கே போகலான்ட்டு பிளான் பண்ணும்போது ரொம்ப நாள் ஆச்சு பாட்டி வீட்டுக்கு போகல. பாட்டி பாஸ்ட் அவே பண்ணதுலேருந்து பாட்டி வீட்டுக்கு போகல. ஸோ அங்கே தான் போக போகிறேன். சும்மா ஒரு சின்ன ஒரு vlog, பாட்டி வீட்டு vlog மாதிரி செய்யலான்ட்டு பிளான் பண்ணேன். ஏன்னா எந்த கண்டென்ட்டும் கிடைக்கல. ஸோ எங்கள் பாட்டி வீடு இன்றைக்கி நான் சுற்றி காமிக்க போகிறேன். அவ்வளோ பெரிய வீடுலாம் இல்லை, ஜஸ்ட் சிம்பிள் வீடு. வாங்க போகலாம். ஓகே, பாட்டி வீட்டு ஏரியாவுக்கு வந்தாச்சு. எங்கள் பாட்டி இல்லாத ஏரியா. ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. பார்க்கிங்கு போடணும். முதல்ல வீட்டு முன்னுக்கு பார்க்கிங் இருக்கான்னு பார்ப்போம்.
வெண்பனி மலரே, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே.
பார்க்கிங் இருக்கணும் தெய்வமே.
உன்னிரு விழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே.
பார்க்கிங்
காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தேய்ந்த பின்னும்
இருக்கு. ஹை, ஓகே, சொன்ன மாதிரி பாட்டி வீட்டுக்கு வந்துட்டோம்.
காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, 8 வயதாய் கூத்தாடினேனே, காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே.
நான் பாட்டி இல்லாத பாட்டி வீடு எப்படி இருக்கும்னு தெரியும் தானே. ஸோ இதுதான் அவங்க சாமி.
காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, 8 வயதாய் கூத்தாடினேனே, காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே.
எப்போதும் வழிபடுற சாமிகள். என்னதான் இருந்தாலும் வீட்டில் பெரியவங்க இல்லைன்னா அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும் நம்மளுக்கு.
வெண்பனி மலரே
ஸோ எங்கள் பாட்டியை காமிக்கிறேன். எங்கள் பாட்டி தாத்தா,
முன்னிரு விழியா
அதாவது இவர் தான் எங்கள் தாத்தா, இவங்க எங்கள் பாட்டி. தெரியுதானே, இது எங்கள் பாட்டி. எங்கள் பாட்டியை வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து மலேசியா சரோஜா தேவின்னு சொல்லுவாங்க, பத்திகேஃப் சரோஜா தேவி சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வச்சு கூப்பிடுவாங்க, அழகின்னுவாங்க. எங்கள் பாட்டி எங்களுக்கு எப்போதுமே அழகி. இதுதான் அவங்களோட கல்யாண ஃபோட்டோ, தெரியுதா?
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே வருகிறதே, தேகத்தின் சுருக்கங்கள் எல்லாம் சிரிக்கின்றதே.
ஓகே, இப்படி காமிக்கிறேன். இவங்க தான் எங்கள் பாட்டி, அழகிய பாட்டி. இது எங்கள் தாத்தா.
வந்ததும் வாழ்ந்ததும் கண் தெரிகிறதே அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே பூக்கிறதே.
இந்த அவங்க டிவி ஷோகேஸ். எங்கே பார்த்தாலும் என் ஃபோட்டோ தான் இருக்கும். அவங்க கூட என் ஃபோட்டோ தான் நிறையா இருக்கும்.
வாரம் பாய்ந்த நெஞ்சுக்குள்ளே ஈரம் பாயுதே, நரைகளும் மறைந்திடவே.
இது நாங்கள் சின்ன பிள்ளையில நானே என் ரெண்டு தம்பி, அப்புறம் ப்ரௌனி.
வெண்பனி மலரே
இந்த ஃபோட்டோ,
உன் நிறவிழியா,
அப்புறம் என் கல்யாண ஃபோட்டோ. இது எங்கள் அத்தையோட ஃபோட்டோ, எங்கள் அத்தையோட ஃபோட்டோ.
வெண்பனி மலரே உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் நிறவிழியா என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே.
இது சின்ன அவங்க கேங். இது நான் சின்ன வயசில் உள்ள ஃபோட்டோ.
காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தீய்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன.
இப்படி தான் இருக்கும். இதுதான் எங்கள் கூட லாஸ்ட்டாக
காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, 8 வயதாய் கூத்தாடினேனே.
அவங்க எங்கள் கூட வந்த ட்ரிப் ஃபோட்டோ.
காய்ந்த இலை நானும் பச்சையானேன், பாலை மரம் நான் நீர்வீழ்ச்சியானே.
இது மேங்க்ரூவ் ஸ்னோக்லிங் அந்த மாதிரி போனது.
காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, 8 வயதாய் கூத்தாடினேனே.
ஒரு ஃபேமிலியாக நாங்கள் அவங்க கூட இதான் லாஸ்ட் ஃபோட்டோ போனோம் 2022ல்.
காய்ந்த இலை நானும் பச்சையானேன், பாலை மரம் நான் நீர்வீழ்ச்சியானே.
அதுக்கப்புறம் அவங்க கூட நான் போனேன். ஆனால் லைக் ஒரு ஃபேமிலியாக போனது வந்து இப்போ ஓகே. இதில் வந்து இவங்க தான் எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டியோட தம்பி, இது எங்கள் பெரியப்பா. இவங்க தான் டச்சில் இல்லை. இது ரெண்டாவது பெரியப்பா. அப்புறம் இது எங்கள் அப்பா. அண்ட் லாஸ்ட்டாக வந்து இது பொம்பளை பிள்ளை இல்லை, எங்கள் சித்தப்பா. பொம்பளை அந்த டைமில் எங்கள் அத்தை ஒன்றும் பிறக்கலை. ஸோ பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு ஆம்பளை பையனுக்கு பொம்பளை பிள்ளை மாதிரி போட்டு அழகு பார்த்துருக்காங்க எங்கள் பாட்டி. நல்லா இருக்குல்ல? அப்போல்லாம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கம்பல்சரியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அவங்களாம் இந்த நாற்காலியில் தான் உட்காந்துருப்பாங்க, தூங்குவாங்க. அவங்களுக்கு ரூம் இருந்தாலும் இந்த நாற்காலியில் தான் தூங்குவாங்க. இங்கே தான் லேப்பா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது என்ன கட்டைன்னா எங்கள் தாத்தாவோட கட்டை. லாஸ்ட்டாக அவங்க உடம்பு முடியாமல் போனோடனே இந்த கட்டையில் நார்மலாக நடந்தாங்க. அது ஒரு நாள் கூட இல்லை நடந்தது. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தாவை வந்து கூப்பிட்டாங்க. எங்கள் அத்தை சொன்னாங்க, இந்த கட்டையை பிடிச்சி நடக்கும்போது அவங்க கண்ணுக்கு எங்கள் தாத்தா தெரிஞ்சிருக்காங்க. ஸோ அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் எங்கள் வீடு. அந்த கதையை நான் அப்புறம் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ வந்து வெளியாக போகிறோம். நான் இப்போ வெளியாக போகிறேன். ஸோ நான் வீட்டுக்கு போகிற பாதையில் நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே பாட்டி, bye bye, see you.